Welcome to S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா W W Raw Netflix premier ஷோக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செத்ராலன்ஸ் விசி சிஎம் பங்குக்கான மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அந்த மேட்சை ப்ரொடியூஸ் பண்ணது யாருன்னா நம்மளோட அபீஸ் தான். ஸோ அபீஸ் யாருன்னா ஸோ அவர் ஒரு ஹார்ட் கோர் ரெஸ்லர். ஸோ அதாவது ரொம்ப ஆபத்தான நிலையில் ஒரு ரெஸ்ல் பண்ணக்கூடிய ஒரு ரெஸ்லர் தான். ஸோ அவர் அந்த ஷோக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் அந்த மேட்சுக்கு ப்ரொடியூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் தான் அந்த இது பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த லெவலுக்கு ஒன்றும் ஹார்ட் ஹார்ட் கோராக பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ மேபி இன் ஃபியூச்சரில் பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னே போட்ட ஒரு அப்டேட்டில் சொல்லியிருந்தேன். ஸோ அதாவது ஜெஃப் ஹார்டி பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு வர்றதுக்கு விருப்பப்படுறாரு. ஸோ அதுவும் அவரோட ரிட்டர்ன்மெண்ட் டூரே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் டபிள்யூ டபிள்யூல ஹால் ஆஃப் ஃபேமராக ஆகணும்னு ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம இதுக்கு முன்னே போட்ட அப்டேட்டில் பார்த்துருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஜெஃப் ஹார்டி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வர்றதுக்கு ரொம்ப விருப்பம் காட்டுறாரு இன் ஃபியூச்சரில். பட் டபிள்யூ டபிள்யூ அவர் எடுப்பாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அதே இன்டர்வியூலன்னா, ஸோ அதாவது நான் வந்து சிஎம் கூட மேட்ச் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அதாவது இன் ஃபியூச்சரில் தான் சிஎம் கூட ஃபைட் பண்ணதுக்கு ஆசைப்படுறேன். அதுவும் ஒரு நான் ஒரு ஹீல் டர்னாக பார்த்தீங்கன்னா வருவேன். நான் வந்து ஹீல் டர்னாக இருக்கணும், அவன் வந்து ஃபேஸ் டர்னாக இருக்கணும். ஸோ ஒரு ஹீல் ஜெஃப்பும் விசஸ் ஃபேஸ் சிஎம் பங்குக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா இன் ஃபியூச்சரில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் யாராவது ஜெஃப் ஹார்டி விசஸ் சிஎம் பங்குக்கான மேட்சை பார்க்குறதுக்கு யாரெல்லாம் ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நான் ஆசைப்படுறேன் பார்க்குறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ராயல் ரம்பிளை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம ராயல் ரம்பிளை பொறுத்த வரைக்கும் நிறைய சர்ப்ரைசஸை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்தில் எனக்கு என்னமோ தோணுது, இந்த வருஷம் உமன்ஸ் ராயல் ரம்பிளில் மேபி ஒரு நூற்றுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹண்ட்ரடுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம நிக்கி பெல்லா அண்டு ப்ரீ பெல்லா பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லாய்க்கும் ப்ரீ பெல்லா அண்டு டபிள்யூ டபிள்யூக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சியல் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அதனால தான் அவங்க மேக்ஸிமம் வரல எந்த ஒரு அப்பியரன்ஸும். ஆனால் இப்போ ரா நெட்ஃப்ளிக்ஸ் ஷோக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லா பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க, ஒரு அப்பியரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான கான்ட்ரவர்சி பார்த்தீங்கன்னா இதுல இருந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதேமாதிரி இப்போ சில டீசர்ஸ் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அது கொடுக்குறது யாருன்னா டீம் பெல்லாஸ் அப்படிங்கிற ஒரு இது இன்ஸ்டாகிராம் ஐடி தான். ஸோ அது வேற யாருக்கும் ஐடியா கிடையாது, நம்ம நிக்கி பெல்லாக்கும் ப்ரீ பெல்லாக்குமான ஐடி தான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே ஐடியா பார்த்தீங்கன்னா டீம் பெல்லாஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியா பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுறாங்க. ஸோ அதில் கொஞ்சம் ரொம்ப வருஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறகு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க டபிள்யூ டபிள்யூல அவங்களோட மேட்சஸை பற்றியும் ஸோ சில இதை பற்றி பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஜெயிச்ச சாம்பியன்ஷிப்பு ஸோ அப்படி இப்படின்னு போட்டுட்டு ஒரு சில டீசர்ஸ் பண்ணுறாங்க இப்போ தற்காலிகமாக தான்.
ஸோ ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே நிறைய டீசர்ஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ அவங்க என்ன மாதிரி போட்டிருக்காங்கன்னா, ப்ரீ பெல்லாவோட லாஸ்ட் மேட்ச்சு, ப்ரீ பெல்லா லாஸ்ட்டை ஜெயிச்ச டைட்டிலு. ஸோ அதுமாதிரி நிக்கி பெல்லாவோட லாஸ்ட் மேட்ச்சு, நிக்கி பெல்லா லாஸ்ட்டு ஜெயிச்ச டைட்டிலு. ஸோ உமன்ஸ் என்னெல்லாம் இந்த மாதிரி ஏகப்பட்ட அவங்க சாதனை பண்ணது. ஸோ அதுலேருந்து இத்தனை நாள் வரைக்கும் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா சில டீசர்ஸ் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் ஒரு வேளை இந்த உமன்ஸ் ராயல் ரம்பிளில் ஒரு சின்ன அப்பியரன்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது இவங்க ரெண்டு பேரும். ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ரா ஷோக்கு பார்த்தீங்கன்னா பென்டாகன் ஜூனியர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆயிட்டாரு. ஸோ ஒரு நல்ல மேட்சும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் ஸ்டேஜில் இப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களாம் நம்ம பென்டாகன் ஜூனியரோட டெபியூட்ல இருந்து. ஸோ எல்லாரும் அதெல்லாம் அவரோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து, ஸோ அவருக்கு கிடைச்ச வரவேற்புகளை பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களாம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோட புகழ் பார்த்தீங்கன்னா சைனா வரைக்கும் பரவி இருக்கு. ரீசெண்ட் டைமில் சைனாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தீஃபாக பிடிச்சிருக்காங்க. ஸோ அதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோட மியூஸை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தீஃபை பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்காரு. ஒருவேளை பயங்கரமான ரே மிஸ்டீரியோ ரசிகராக இருப்பாரோ? ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ மக்கள் மத்தியில் கேட்டிருக்காங்க அவங்களோட அஃபிஷியல் யூடியூப் ட்விட்டர்லேருந்து. ஸோ உங்களோட அந்த அதாவது பென்டகன் ஜூனியரோட ட்ரீம் ஆப்பனண்ட் யார், உங்களுடைய ட்ரீம் ஆப்பனண்ட் யாருன்னு கேட்டதுக்கு டாமினிக் மிஸ்டீரியோ அதில் கோத்து விட்டுருக்காருப்பா நம்ம சிஎம் அங்க. ஸோ சிஎம் அங்க விசஸ் பென்டகனுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூல நடந்திருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மனுஷனு கூட இந்த மனுஷன் தான் விளையாடணும், அவன் தான் எங்களோட ட்ரீம் ஆப்பனண்ட் அப்படிங்கிற மாதிரி சிஎம் அங்கே கோத்துட்ருக்காரு. ஐயோ டாமினிக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸாக இருக்கிறதுல, அதாவது ரோமன் ரெயின்ஸ் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பெருமைப்படுங்க. தலைவனுக்கு உதவி செய்கிற குணம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவரை பற்றி பொதுவாக உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய சேரிட்டிக்கு, நிறையா அந்த ஹேண்டிகேப் ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய டொனேஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஆனால் சில விஷயங்கள் அந்த ரெஸ்லிங் சார்ந்த விஷயங்களில் வச்சும் நிறைய ரெஸ்ல நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உதவி பண்ணியிருக்காரு. இப்படி தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ், அதாவது நிறைய பேர்த்துக்கு தெரியாது, செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லிங் ஸ்கூலை பார்த்தீங்கன்னா நடத்துகிறாரு. ஸோ நிறைய பசங்களை பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணி, ஸோ அதுக்குன்னுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஸ்கூல் வச்சு நடத்தி அவங்கள பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதில் ஒரு மெம்பரான கானர் பிராக்ஸ்டன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ரெஸ்லிங் அதாவது அந்த ஷூ போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு காசு இல்லை. ஸோ அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரோமன் ரெயின்ஸ் அவர் யூஸ் பண்ண ஷூ, அதாவது அவர் ரெஸ்லிங்கில் யூஸ் பண்ண ஷூவை பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா கானர் பிராக்ஸ்டன் அப்படிங்கிற செத்ராலன்ஸோட ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ரா நெட்ஃப்ளிக்ஸ் ஷோக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ போட்டு வந்துருப்பாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவர் ஏலத்தில் விட்டு அதில் கிடைக்கிற காசை பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அப்போ அப்படி ஒரு சில்ட்ரன்ஸ் ஸ்கூலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்தீங்கன்னா டொனேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அது நடத்தி முடித்திருக்காரு. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவரோட ஹார்ட் பார்த்தீங்கன்னா பெருசு தான். இதை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பிடபிள்யூ இன்சைடர் பார்த்தீங்கன்னா ரெஸ்லர்ஸுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் முக்கியமானவங்களுக்கு என்னென்ன அவார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லிவ் மார்கனுக்கு பார்த்தீங்கன்னா கம்பேக் ஆஃப் the இயர்க்கான அவார்டை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக கோடி ரோட்ஸுக்கு ரெஸ்லர் ஆஃப் the இயர்க்கான அவார்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக டாமினிக் மஸ்டீரியோக்கு hate most hated wrestler of the இயர்க்கான அவார்டை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ சேர்ந்த டோனி ஸ்டாமுக்கு பார்த்தீங்கன்னா உமன் ஆஃப் the இயர்க்கான அவார்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக காமன் ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இது தெரியும். பட் பார்த்தீங்கன்னா அவுட்லைனாக டபிள்யூ டபிள்யூ பார்க்குறவங்களுக்கு இது தெரியாது. ஸோ கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் தெரியும்? ஸோ அதாவது அவரோட அண்ணன் பார்த்தீங்கன்னா டஸ்டின் ரோட்ஸு. ஸோ டஸ்டின் ரோட்ஸ்க்கும் கோடி ரோட்ஸ்க்கும் யாதே தேசம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசுக்கிட்ட டிஃப்ரெண்ட் உண்டு. ஸோ கோடி ரோட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தொம்பது வயசு தான். அப்போ டஸ்டின் ரோட்ஸுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும். ஸோ அவர் இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா சொந்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ டஸ்டின் ரோட்ஸோட மகள் பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றிருக்காங்க. ஸோ அப்போ டஸ்டின் ரோட்ஸுக்கூட மகள் குழந்தை பெற்றிருக்காங்கன்னா டஸ்டின் ரோட்ஸு தாத்தாவாயிட்டாரு. ஸோ அப்படி பார்த்தா முறைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸும் அச தாத்தாவாயிட்டாருப்பா. ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா தாத்தாவாயிட்டார். ஃபைனலி பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூவும் டிஎன்ஏயும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்களாம். ஸோ மல்டி இயர் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கலாம். ஸோ அப்போ ப்ரோ அப்போ டிஎன்ஏல இருக்கிற ரெஸ்லர்ஸ் டபிள்யூ டபிள்யூல வந்து சண்டை போடுவாங்களான்னு கேட்காதீங்க. ஸோ ஏன்னா மேபி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அவ்வளோத்துக்கு இறங்க மாட்டாங்க. மேபி என்எக்ஸ்டிக்கும் டிஎன்ஐக்குள்ளே தான் இப்போதைக்கு ஒரு சின்ன இது போயிட்டுருக்கு. ஸோ அதனால் டிஎன்ஐ விசிஸ் டிஎன்ஐயும் என்எக்ஸ்டியும் வேணால் மிக்சிங்கில் பார்த்தீங்கன்னா நடக்கலாம். ஸோ இங்கே இருக்கிற ரெஸ்லர்ஸ் அங்கே ஃபைட் பண்ணலாம், அங்கே இருக்கிற ரெஸ்லர்ஸ் இங்கே ஃபைட் பண்ணலாம். ஸோ இதில் இது இப்படி பார்ட்னர்ஷிப் ஆனதுனால ஸோ நிறைய ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களையும் தெரிஞ்சிருக்காங்க. நான் உதாரணமாக நம்மளுடைய மேட் ஹார்டி பார்த்தீங்கன்னா ஒண்டர்ஃபுல்னு பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டோரில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் சேலஞ்சு பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ அஃபிஷியல் அவர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக ஜான்சனா உள்ளே வரப்போ நான் கண்டிப்பாக அவரை சேலஞ்சு பண்ணுவேன், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கான மேட்ச் கண்டிப்பாக நடக்கும், ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் டூரில் நானும் ஒரு பார்ட்டாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ லோகன் பால் அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. அடுத்த அப்டேட்டை பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது நான் போன அப்டேட்டில் சொல்லியிருந்தேன், ஸோ ராயல் ரம்பிளோட கரண்ட் டிக்கெட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருந்து ஐம்பத்தி மூணாயிரம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் விற்றுருக்கு. ஸோ ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலவரம் என்ன தெரியுமா, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆகியாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாள்ல பார்த்தீங்கன்னா விற்றுருக்கு. பாருங்க, அப்போ இந்த லெவலுக்கு மக்கள் மத்தியில் ஒரு கிரேஸ் இருக்குன்னு சொல்லி. இப்போ ஃபைனல் அப்டேட்டுக்கு வந்தாச்சு. அதாவது நான் இதுக்கு முன்ன ஒரு அப்டேட்டில் சொல்லியிருந்தேன், இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரியூ நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதாவது எந்த மாசனி குறிப்பில்லை. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரையும் நடத்திட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ ஒரு தீவிரமான ஒரு டிஸ்கஷனில் இருக்காங்களாம். ஸோ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இப்போ டபிள்யூ டபிள்யூ இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா டூர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரையும் நடத்தலாம், பேப்பரியும் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் இதுக்கும் ஒரு ஒரு மூணு மாதம் மூணு வாரத்துக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதாவது ரா நெட்ஃப்ளிக்ஸ் ஷோ இது போனதுக்கப்புறம் ஸோ டபிள்யூ டபிள்யூ நிறைய பேப்பரியூவை பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்துட்டு ஸோ ரா நெட்ஃப்ளிக்ஸ் ஷோக்கு போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அப்டேட் வந்தாச்சு. ஸோ ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா சவுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரி நடக்க போகுது. ஸோ அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த மாதம்னு குறிப்பிடலை. ஸோ ஒரு பேப்பரி பார்த்தீங்கன்னா நடத்தலாம் அப்படிங்கிற ஃப்ரான்ஸில் ஒரு பேப்பரி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ டபிள்யூ டபிள்யூ இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நிற்காது, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏகப்பட்ட நாடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேபரிஸ் நடக்குதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோ தான். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.